நாட்களை நான் பூரணப்படுத்துவேன். அதாவது இந்த உலகத்துல நீங்கள் வாழ்க்கை வாழாதபடிக்கு உங்களுக்கு எதிர்பட்டு வருகிற அவமானங்கள், பிரச்சனைகள், வியாதியின் போராட்டங்கள், பாவத்தின் கிரியைகள், உங்களுக்கு நேராக எழும்புகிற, எனக்கு நேராக எழும்புகிற பிசாசுடைய சில அசுத்தமான காரியங்கள், இது எல்லாம் நம்மளை வாழ்க்கை வாழாதபடி வாழ்நாளை கட்டி போட நினைக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்தும்படியாக தேவன் சொல்லுகிறார், என் நீதியை உனக்காக நான் விதைத்திருக்கிறேன், என் நீதியை உனக்காக நான் வைத்திருக்கிறேன், என்னுடைய நீதியோட மகிமையை உனக்காக நான் வெளிப்படுத்துகிறேன். என் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளே, எத்தனை முறை நம்ம இருதயத்துல சிந்திச்சிருப்போம், எத்தனை முறை மனுஷன் கிட்ட நம்ம பேசியிருப்போம், இந்த வேலையை செய்தை விட மரித்து போயிடலாம், இந்த மனுஷனோட வாழ்க்கை வாழ்றதை விட கண் காணாத தேசத்துக்கு போயிடலாம், இவங்க என்னை ஏற்றுக்கொள்ளாத இருக்கிற வரைக்கும் நான் பரதேசியா அவமானமான ஒரு வாழ்க்கை வாழறதை விட மரித்து போயிடலாம், மரித்து போயிடலாம்ன்ற எண்ணம் வரும். தேவ பிள்ளைகளை, தாவீது அழகாய் சொல்லுகிறார், உமக்கு நிகரானவர் யாரும் இல்லை ஆண்டவரே, கர்த்தருக்கு நிகரானவர் யாருமே இல்லைங்க. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு இன்னும் அழகாய் சொல்லுகிறது. நீதிமொழிகள பக்தன் சாலமோன் சொல்லுகிறார், ராஜா சாலமோன் சொல்லுகிறார், வாலிபனுக்கு அவனுடைய பலம் அழகு, ஆனா முதிர் வயதா இருக்கிறவங்க அவனுடைய நரை முடி அழகுன்னு சொல்றார். ஆனா இன்னைக்கு இந்த முதியோர்கள் எல்லாம் பாருங்க, வேதத்துக்கு புறம்பான காரியங்கள். நரைதான் முதியோர்களுக்கு அது ஒரு வல்லமை, நரை மயிறு முதியோர்களுக்கு, நரை முடி முதியோர், அது ஒரு தேவனுடைய வார்த்தையினால வருகிற ஒரு பலன். ஆனால் இந்த நாட்கள் இருக்கிற முதியோர்கள் ஒரு சின்ன ஒரு வெள்ளை முடி தெரிஞ்சாலே அதாவது வார்த்தைக்கு புறம்பான காரியங்களை செய்யறாங்க, மனுஷனுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்துறாங்க, மனுஷனுடைய திட்டங்களை வெளிப்படுத்துறாங்க. அழகா இருப்பது மிகவும் ரொம்ப ரொம்ப நல்ல காரியம் தாங்க. ஆனா நரை முடி என்பது அது ஒரு அவமானம் அல்ல. சில ஜனங்கள் அப்படிதான் அதை அவமானமா பார்க்கிறாங்க. வார்த்தை நமக்கு அதை தான் அழகா கற்றுக் கொடுக்கிறது. இது எல்லாம் தெரிஞ்சுதான் பக்தர் இங்க அழகா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த 19வது வேத வசனத்துல இன்னும் ஒரு முறை படிக்க கேட்கலாங்களா? சங்கீதம் 71 19வது வசனம்.
தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது.
உம்முடைய நீதி, ஆண்டவருடைய நீதி மட்டும்தான் பர்ஃபெக்டானது, சுத்தமானதுன்னு சொல்றார். சில மனுஷன் உங்களுக்கு வந்து நீதியா பேசுவான், நீதியா பேசிட்டு சில மனுஷ கூட்டங்கள் இருக்காங்க, உனக்கா நான் சப்போர்ட் பண்ணி பேசுறேன், எனக்கா நீ கமிஷனை கொடு, நீ எனக்கா இந்த பணத்தை கொடு, நீ எனக்கு இதை வாங்கி கொடு. நீதிக்கா பேச இன்னைக்கு நம்ம கிராமத்துல பேசுற வண்ணமா நீதி பேசுவதற்கு பேரம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, கூலி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. உன் பக்கம் நான் சப்போர்ட்டா நிக்கணுமா, நீ நல்லவன் நான் உனக்கு பேசணுமா, இந்த பொருள் உன்னுடைய சொந்தம் நான் உனக்கு பேசணுமா, நீ எனக்கு இதை செஞ்சு கொடு.
இன்னைக்கு அந்த நீதியிலே பாருங்க, பலவிதமான கலப்படங்கள் உலகத்துல வந்து கொண்டிருக்கிறது. பலவிதமான ஒரு சுத்தத்தை கெடுப்பதான காரியங்கள் வந்து கொண்டிருக்கிறது. பக்தன் சொல்றார், உங்க நீதி மட்டும்தான் உன்னதமானதுன்றார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தைரியமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க நீதி மட்டும்தான் சுத்தமானதுன்னு சொல்றாருங்க. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய விதம் அது வேறு விதமா இருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளணும்னா, நீங்க பாருங்க, நான் சபைக்கா போய் எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம நினைக்காம, நான் சர்ச்சைக்கு போனாலே போதும் அப்படின்னு நினைச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். உங்க வாழ்க்கையில கட்டாயம் அற்புதம் நடக்குங்க. நான் ஊழியத்துக்காக நான் எதுக்கு நான் போனோம், ஊழியத்தை நான் ஏன் செய்யணும், நான் ஊழியத்தை செஞ்சேன், கடவுள் எனக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு நினைக்காம நான் ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சா போதும் நினைச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். உங்க வாழ்க்கையை கர்த்தர் கட்டாயம் மாற்றுவாருங்க. நல்ல சாப்பாடை சாப்பிடணும் ஹோட்டலுக்குள்ள போகாம, நல்ல ருசியுள்ள சாப்பாடை சாப்பிடணும்னு தான் ஹோட்டலுக்குள்ள போகணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பசியை எல்லா ஆகாரமும் பசி ஆற்றும். நீங்க பசி எடுக்கும் போது உங்களுக்கு நல்ல அதுக்கு சரியான கூழோ கஞ்சோ இல்ல நல்ல பிரியாணியோ உங்க பசியை ஆற்றுங்க. ஆனா உங்களுக்கு அந்த பசி ஆற்றலோட நல்ல பலனுள்ள ஆகாரமும் நீங்க சாப்பிடணும். ஒரு ஆமென் சொல்றீங்களா? தைரியமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பசி ஆற்றுவது மட்டுமல்ல ஆகாரத்தோட வேலை, பசி ஆற்றுற கூடவே அதனுடைய பிளஸ் பாயிண்டா அந்த பசி ஆற்றுகிற காரியத்தோட பலனா இருக்கிற ஆகாரம் நமக்கு தேவை. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சபைக்கு போனா என்ன நடக்க போகுது, சர்ச்சுக்கு போனா என்ன நடக்க போகுது? இல்லைங்க, அப்படி இல்லைங்க. நான் கடைசி நேரத்துல சர்ச்சுக்கு போனாலே போதும், என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் அப்படி நீங்க நினைச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். இந்த காரியங்கள் எல்லாம் நினைச்சுதான் தாவீது சொல்றார், உங்களுடைய நீதி உன்னதமானது என்றார். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகள் எனக்கு செய்தீங்க. எப்பேற்பட்ட பெரிதான காரியங்கள்! சத்துருக்கள் என்னை அழிக்க வரும் பொழுது, மனிதர்கள் என் மேல் வீண் பழி போடும் பொழுது, நான் அநேக துரோகங்கள் பாவங்கள் செய்த பொழுது என்னை கிருபையா மன்னிச்சிங்க. என் சத்துருக்கு முன்னாடி என்னை வெக்கப்பட விடாம என்னை உயர்ந்த இடத்துக்கு நீங்க கொண்டு வந்தீங்க. ஆண்டவருடைய பெரிதான மகிமை எனக்கு நீங்க செஞ்சீங்கன்னு சொல்லி பெரிதானவைகள் எனக்கு செஞ்சீங்கன்றார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். 9 மாசத்தை நம்ம முடிக்க போறோம் இன்னும்.